அதுல என்ன கவலை என்றா அதுல அரவாசி பொம்பளை இந்த என்ன சாமான் அதுல என்ன தாய கிளவியா தாய கிளவி ஒன்று உண்டு, அதுல ஜெகன் ஒன்று உண்டு, எல்லாம் முழு கள்ளர் பட்ட கள்ளர். இவனுகள் வந்து எனக்கு பின்னால் நின்று சுத்தேக்கிலேயே எனக்கு டவுட்டா இருந்தது. டாக்டர் காசு வேணுமா காசு வேணுமா சேர்த்து தரவா சேர்த்து தரவா. அதுக்குள்ள
ஜெகனண்ணா வணக்கம். பார்லிமெண்ட்ல இருந்து இந்த வாய்ஸ் போடுறேன். இன்றைக்கு அந்த 200,000 18ஆம் தேதி போட்டிருந்தது. இன்றைக்கு தான் வந்திருந்தேன்னா பார்த்தேன் நான். Thank you so much. இப்போ 10 lakhs வந்துட்டுது. இன்னும் ஒரு 6 lakhs தான் குறையுது. மொத்தம் 16 லட்சம் கொடுக்கணும். 8 லட்சம், 10 லட்சம் இந்த கொழும்பு வழக்குக்கும் 6 லட்சம் யாழ்ப்பாண வழக்குக்கும். அதில் இப்போ 10 லட்சம் வந்துட்டு இன்னொரு 6 லட்சம் தான் வர கிடக்குது. நான் எங்கேயாவது ட்ரை பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாலும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு கொடுத்துடுங்க. நன்றி.
நாங்கள் இவரை கூப்பிட்டு காசு கொடுத்த நாங்களா இல்லை இவரா வந்து எங்களை கெஞ்சுறாராண்டு இந்த சவுண்டை கேட்டு நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். ஏனெண்டா 10 லட்சம் கொடுத்த பிறகு இன்னும் ஒரு 6 லட்சம் வேணுமென்று எங்களை தான் கெஞ்சி கொண்டு நிற்கிறார். அப்போ எங்கே போனது இந்த சுரேஷின்ற தளம்? நாங்கள் கள்ளர்கள் என்றா ஏன் அண்டைக்கு வந்து எங்களை கெஞ்சி கொண்டிருந்திருப்பான்? ஓடி போய் சுரேஷட்டேன் ராகு ராமட்டேன் கேட்டு பிச்சை எடுத்திருக்கலாமே. பிச்சை கொடுக்க முடியாத அந்த பிச்சைக்காரர்கிட்ட போகாமலே ஏன் எங்கள்கிட்ட ஓடி வந்தவர்?
திலீப் ஒருத்தன் இருக்கா இங்க பட்ட கள்ளர்லையும் கள்ளர், அப்படி ஒரு கள்ளன். இவங்க எங்கண்ட ஆக்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கார், பேங்க் நம்பரை போடுங்க, அக்கௌண்ட் நம்பரை போடுங்க, நான் உங்களுக்கு காசு போடுறேன்.
ஜெகனண்ணா நான் ஒருக்காக எடுத்து கதைக்கிறேன். திலீப்பண்ணா அப்படி வவுனியாலேருந்து வரேன் நம்பர் ஒன்று போடுறேன்னு சொல்லி சொன்னார். நான் போடையில நான் அவருக்கு பார்க்குறேன். திருப்பி போட்டுட்டு ஒரு இயர் எடுத்து நான் தேடி பார்க்குறேன். உங்களுடைய மெசேஜ் தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறேன். இப்போ தான் எழும்பினான் அண்ணா. அப்படி திலீப்பண்ணா நிற்கிறேன்டா இந்த வட்டாரம் பார்த்துட்டு நான் கட்டாயம் போடுறேன்னா. Okay, thank.
திலீப்பண்ணா காசு போடுறதுக்கு ஒரு கொஞ்ச நேரம் பிந்தி போச்சண்டோன்னு ஓடி எந்த இவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு பாருங்க.
அப்படியே போய் அந்த பாவம் அந்த மனுஷன் தேங்காய் வித்து கொண்டிருந்த அந்த மனுஷனுக்கு ஒரு போனும் வேண்டி கொடுத்து காசும் கொடுத்து கடைசியா சும்மா இருந்தால் வெத்தில சப்பி கொண்டு தண்டை பாட்டுல தேங்காய் வித்து கொண்டிருந்த மனுஷன் இன்றைக்கு ஒரு தேச துரோகியா போய் நிக்கிற அளவுக்கு இந்த காசை கொண்டே கொடுத்து பண்ணியிருக்காங்க. அவர் இடக்கடை அங்க போய் கத்துவார். அவர் அண்மையில அவர் சொல்லியிருந்தார், அர்ச்சுனாவை யாருக்குமே தெரியாது, இவனை நான் நம்பியாக்கி விட்டது நான் அண்டு. அதான் சொல்றாடா இத கதைக்க விருப்பம் இல்லை. நீங்க வயசு போனால் முன்னாள் போராளி என்று நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் உங்களை எங்கேயோ முழங்கால சுட்டு ஏதோ பிரச்சனை நடந்தேன்னு சொல்றாங்க. எது எப்படியோ ஐயா, உங்களோட வெளியில நாங்கள் கேவலப்படுத்தக்கூடாது. நீங்கள் முன்னாள் போராளியா போர்லயே உங்களோட கால் போயிருக்கணும் என்றுதான் என்னுடைய கடவுள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வேண்டும்.
இவற்றை அப்பாதான் ஒரு பொம்பளைய கற்பழித்து காவல்துறையிலிருந்து பனிஷ்மெண்ட் பெற்றவர். அதை மறைக்கிறதுக்காண்டி சதீசன்னால பழி போடுறார். இவற்றை அப்பா இவ்வளோ பொம்பளை பொறுக்கியன்றும் எங்களுக்கு தெரியும். ஜெர்மனில் இருக்க இவர் என்னென்ன செய்திருக்கிறாருன்னு விசாரித்து பிடிச்சிட்டோம். அப்படிப்பட்ட கேவலமான ஒரு அப்பாவுக்கு பிறந்த மகன்தான் இவர். இவர் வந்து சதீசன்னால பழி போடுறார். இவர் சதீசன்னா சொல்கிறார் இல்லையே கஞ்சா கதை, அது வந்து இவற்றை அப்பா ஜெர்மனில் செய்த தொழில். அதை வந்து மறைக்கிறதுக்கு இவற்றை அப்பாவுக்கு விசா இல்லை, வேலை செய்ய ஜெர்மனிலே அலவுட் இல்லை. எப்படி உழைச்சி கன காசு கொண்டவரண்டு நீங்களே கண்டுபிடிச்சி சொல்லுங்க. யாராவது உங்களுக்கு தெரிஞ்சா இப்போ தெரிஞ்சு சொல்லுங்க.
சதீஷ் அண்ணா கெட்டவரா இல்லை இவற்றை அப்பா கெட்டவராண்டு. இயக்கத்தில் காவல்துறையில இருந்து ஒரு பொம்பளை, அதாவது போராளி இல்லை, அந்த ஏரியாலே ஒரு வயது போன மனுஷியை கற்பழித்தவர். அதுக்கு தான் இவருக்கு பனிஷ்மெண்ட் கிடைச்சது. இவர் சொல்கிறார் இல்லையா, ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு பொம்பளை வயது போன மனுஷியை கற்பழிச்சு இவற்றை அப்பா விசாரிக்க போனான். இவற்றை அப்பா விசாரிக்க போயில்லை, இவற்றை அப்பா தான் அந்த கற்பழிச்சாலே அதுக்கு தான் இவருக்கு பனிஷ்மெண்ட் கிடைச்சது.